கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இப்பொழுது முடிவை அறிவிக்கின்றோம். இந்த முடிவை பெற்றுக் கொள்ளக்கூடிய இளம் தலைமுறை, இந்த பேச்சு போட்டியில் பேசினீர்கள், மக்கள் மனதில் இடம் பிடித்தீர்கள், பரிசு பெற்றிருக்கிறீர்கள். இதோடு உங்கள் பணி முடிந்துவிடப் போவதில்லை. இந்த மேடையில் பார்த்த உங்களை நாங்கள் தொடர்ந்து தொலைக்காட்சிகளை பார்க்க வேண்டும். நாளைய தலைவர்களாக உங்களை நாங்கள் ஏற்க வேண்டும். இன்று எங்கள் வழிகாட்டுதலில் வரக்கூடிய நீங்கள் நாளை இந்த நாட்டை வழிகாட்டக்கூடிய இடத்திற்கு வர வேண்டும். அப்படி வருவதற்கு நீங்கள் பெற வேண்டிய கல்வி ஆழம், கருத்தாழம், நேர்மை அறம், இவை அனைத்தையும் உங்கள் உள்ளத்திலே ஊட்டுவதற்காகத்தான் இந்த போட்டியை தமிழ்நாடு அரசு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி, துணை முதலமைச்சருடைய அன்பு ஆதரவின் பேரிலே நடத்தி முடித்திருக்கின்றோம். ஆகவே இப்பொழுது முடிவு. இங்கே தமிழ் பேச்சு போட்டி, ஆங்கில பேச்சு போட்டி, நமக்கு எப்போதுமே இருமொழி கொள்கைதான். மூன்றாவதாக இன்றைக்கு இடமே இல்லை. அப்படி வந்தால் தட்டி விடுவோம் என்பதை உங்கள் கைதட்டு காட்டுகின்றது. ஆகவே இப்பொழுது முடிவை அறிவிக்கின்றோம். தமிழ் பேச்சு போட்டியிலே இன்னொன்று புரிந்து கொள்ள வேண்டும் சார், சொல்லிட வேண்டியதுதானே. இங்கே வந்திருக்கின்ற நாங்கள் யாருமே இந்த பெயரை இங்கேதான் நான் பார்க்கிறேனே தவிர இவர்கள் யார், எவர், சிறுபான்மை ஆணையம் வந்து எழுதி கொடுத்ததா என்ன, அந்த மாதிரி பேச்சுக்கே இடமில்லை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையிலே தேர்ந்தெடுக்கப்படும் வெள்ளிகளே, விடி வெள்ளிகளே, நீங்கள் உங்கள் திறமையினாலும் இந்த சூழலாலும் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். நாளை இது போல பல அரங்குகளில் வெல்வீர்கள். ஆகவே எங்கள் இரண்டாவது பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாநில அளவிலே வாங்கப் போகிறீர்கள். அதுபோல மாவட்டத்திலே முதல் பரிசு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், இரண்டாவது பரிசு பத்தாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு ஐயாயிரம் ரூபாய். இந்த தொகை பெரிதல்ல, ஒரு அரசாங்கமே உங்களை சுற்றி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இத்தனை ஆட்சிப்பணி அலுவலர்கள், இத்தனை உதவியாளர்கள், முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றதா என்ற கண்காணிப்பு, அது இல்லாமல் இப்படி பலவிதமான அரங்குகளை எல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. நான் படித்த அதிராம்பட்டினத்தில் விளக்கு கூட ஒழுங்கா அறியாது. ஆனாலும் கூட சொல்லின் வெளிச்சம் ஒரு இடத்திற்கு நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. நாளை இந்த தொடக்கம், நாங்கள் பள்ளத்தாக்கிலிருந்து தொடங்கி சமவெளிக்கு வந்திருக்கின்றோம். நீங்கள் மலை உச்சியிலிருந்து உங்கள் பயணத்தை தொடங்குகிறீர்கள். வானம் வரை உங்கள் பயணம் நீளும்.
இவ்வளவு நேரம் நாங்க பேசணுமே சார். நடுவர்களை பாராட்ட வேண்டும். ஆங்கில பேச்சு போட்டியிலே நடுவராக பணிபுரிந்த முனைவர் விஜயஸ்ரீ அவர்கள், அவர்களுக்கு ராணி மேரி கல்லூரி பேராசிரியர் அவர்கள் அவர் மனமார்ந்த பாராட்டுகள். முனைவர் ஆர் பிரீத்தி அவர்கள், எத்திராஜ் மகளிர் கல்லூரி பேராசிரியர் அவர்களுக்கும் பாராட்டுகள். முனைவர் சோஃபியா ஆசாத் அவர்கள், எத்திராஜ் கல்லூரி. தமிழுக்கு ஆழங்கால் பட்ட ஆய்வாளர் முனைவர் கே சுந்தரமூர்த்தி, புதுக்கல்லூரி. டாக்டர் நசீமா, நீங்க அந்த காலத்துல தொலைக்காட்சியை திறந்தா இவங்க தான் வருவாங்க. செய்தி வாசிப்பாளராக இருந்து மக்கள் மனங்களில் இடம்பெற்றவர்கள் முனைவர் A Naseema, Crescent P S Abdul Rahman பல்கலைக்கழகம். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியுடைய பேராசிரியர் வி வினி மசோடா. இவர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முடிவு. தமிழ் பேச்சு போட்டியிலே மாநிலத்தின் முதலிடத்தில் பே தெய்வம் விருதுநகர். பெயரிலே விருது நகர் இருக்கின்றது, விருது அவர்களை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. தெய்வ செயலோ தெரியவில்லை, பெயரிலேயே தெய்வம் இருக்கின்றது. அடுத்தது தருமபுரி மாவட்டம் தங்கமுத்து. இரண்டாம் இடத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு தருமபுரி மாவட்டத்திலிருந்து ஒரு தங்கமுத்து. மூன்றாவது இடம் சத்தியத்தை கட்டிக்காக்க மயிலாடுதுறையிலிருந்து சத்திய பிரியா. வெற்றி பெற்றவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அடுத்து ஆங்கிலத்தில் முதலிடம் வி நீலையன், செங்கல்பட்டு மாவட்டம். நல்வாழ்த்துக்கள். இரண்டாம் இடம் குருதரன், சென்னை மாவட்டம். மூன்றாவது இடம் ஹெலன் ஜான்சன், நாமக்கல் மாவட்டம்.
வெற்றியாளர்கள் அனைவரும்.